ஸோ ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னா, பொறுமையாக நிதானமாக இருக்கணும். ஏன்னா இவங்க பொறுமை சோதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும் அப்படின்றது தாராளமாக சொல்லலாம். அண்ட் இவங்க வந்து இவங்களுடைய வேலைகளை பணிகளை முடிக்கிறதுக்கு யாருடைய சப்போர்ட்டும் எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. தன் கையே தனக்கு உதவி. அப்படி இவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கான அந்த ஆண்டு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இவங்க வந்து வெயிட் பண்ணதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். எவ்வளோ பொறுமையாக விட்டு கொடுத்து போயிருக்காங்களோ அதுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். விட்டு போன காரியங்கள், இடைப்பட்ட காரியங்கள் இதெல்லாமே இந்த ஆண்டு முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ரொம்ப யாரையும் வந்து இன்வால்வ் பண்ணிக்க கூடாது. யாராக இருந்தாலும் ஒரு லிமிட்டேஷனோட வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும். அண்ட் எடுத்த காரியங்களை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட முடியும்.
ஸோ புதிய நட்புகள் அந்த மாதிரி எல்லாம் வரும்போது அவங்ககிட்டயும் ரொம்ப கவனமா இருக்கணுமா?
கொஞ்சம் ஆமாம், புதிய நட்புகள் வந்து எடுத்துக்கலாம். பட் அது லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அந்த அந்த பவுண்டரி செட் பண்ணிக்கிட்டா நல்லது.
ரொம்பவுமே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இவங்களுக்கான பிளஸ்ன்னு என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது இவங்களோட வேலை தான். இவங்களோட வேலையில் இவங்க போடக்கூடிய எஃபர்ட், ஹார்ட் ஒர்க் தான் இவங்களோட ப்ளஸ்ஸே. ஒரு வேலை எடுத்தாங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணுறது தான் இவங்களோட ப்ளஸ்ஸே. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அடுத்து அதை விட இன்னும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஒரு நல்ல பொசிஷன் போக முடியும்.
இவங்களுக்கான மைனஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது யாரையும் ஜஸ்டிஃபை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ பேலன்ஸ்டாக போகணும்னு சொல்லிட்டு, நியூட்ரலாக போகணும்னு சொல்லிட்டு எல்லா சைடும் ஒரே மாதிரி போகிறது அது வந்து மைனஸாக அமைச்சிடும். அந்த ஒரு இடத்துல அந்த மீட்ரு கொஞ்சம் ஹை பண்ணணும் அப்படின்னா ஹை பண்ணலாம். அதாவது ரெண்டு சைடுமே இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ரெண்டு பேருக்கும் பாதகம் இல்லாமல் நியூட்ரலாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அது அவங்களுக்கு மைனஸாக முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன் கையே தனக்குதவின்னு உங்க பொறுப்புகளை யார்கிட்டயும் ஒப்படைக்காம நீங்க திறம்பட செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 2026 உங்களுக்கு ஒரு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபா இருக்க போகுது. எதுலுமே கொஞ்சம் கவனமாக, குறிப்பாக புதியவர்கள்கிட்ட இன்னும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த 2026 ரொம்ப சுலபமா கடந்துடலாம் அப்படின்னு மேடம் சொல்றாங்க.